ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான ஒரு குருமா ரெசிபி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம வந்து முள்ளங்கி வச்சு சாம்பார், சட்னி, பொரியல் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு குருமா செஞ்சு பார்க்கலாங்க. இதுக்காக தேவையான வெங்காயம் வதக்கிட்டு, வெங்காயம் வதங்கினே தக்காளியும் வதக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் அளவு வந்து சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா, உங்கள்கிட்ட எந்த பொடி இருக்கோ அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஆற வச்சு நான் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு காஞ்சதி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிச்சுக்கலாங்க. கடுகு வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுக்க முள்ளங்கி கேரட்டை சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுக்க விழுதுகளை சேர்த்து தேவையான உப்பு போட்டு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டுறலாங்க. ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ விசில் அடங்கினதே நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்ச சூப்பரான முள்ளங்கி குருமா என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து இட்லிக்கு தாங்க இது வந்து செஞ்சுருக்கிறேன். இது வந்து இட்லிக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கு, சா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.